Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவருடைய செட்டையின் கீழ் என்கிற தலைப்பில நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தராகிய தேவனுடைய செட்டையின் கீழ் வந்தா என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு உண்டாகும் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட நிறைவான பலன் உங்களுக்கு கிடைக்கும். லேலூயா. நிறைவான பலன், கிரேட் ரிவார்ட். லேலூயா. அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய செட்டையின் கீழ் நீங்க வரும் பொழுது உங்களுக்கு நிறைவான பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். பாருங்க, ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ரூத் புஸ்தகத்துல அஹ் ரெண்டாவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமேன். கவனிங்க, அவராலே, இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டையின் கீழ் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். அல்லேலூயா. பாருங்க, நிறைவான பலன், அதான் சொன்ன பாருங்க, அதிகமான ரிவார்டு. அல்லேலூயா, நிறைய பலன். நீங்க அநேகர் சொல்லுகிறது உண்டு, பிள்ளைகளை வளர்த்து நான் ஆளாக்குனேன், அவர்களால் எனக்கு ஒரு பலனும் இல்லை. என் கணவனை நான் நம்பி இருந்தேன், அவரால் எனக்கு பலன் கிடையாது. என் தொழிலை நான் நம்பி இருந்தேன், அந்த தொழிலால எனக்கு அதிகமான பலன் கிடையாது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருவரும் நாம் சார்ந்து நாம் நிற்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, ஆனா நாம் எதையெல்லாம் நாம் நம்பி நாம் சார்ந்து நிற்கிறோமோ அவர்களாலெல்லாம் நமக்கு ஒரு பலனே கிடையாது. இன்னைக்கு பலனே இல்லாம நீங்க இருக்கிறீங்க. அல்லேலூயா. சிலர் சொல்லுகிறது உண்டு, நான் காலையில இருந்து இரவு வரைக்கும் உழைக்கிறேன், ஆனா ஒரு பலனும் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்னு நீங்க சோகமா சொல்லுகிறது உண்டு. பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட தான் கர்த்தர் பேச போகிறாரு. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் வருகிறவர்களுக்கு நிறைவான பலன் உண்டு. அதாவது ஆண்டவரை நம்பி நீங்க வாங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு நீங்க வாங்க, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு நீங்க வந்து நீங்க ஜெபம் செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான பலனை தருகிறார். பாருங்க, அன்னாள் எடுத்துக்கோங்க. அன்னாள் தன்னுடைய புருஷனை, ஒரு பிள்ளைக்காக தன் புருஷனை பல வருஷமா அவர் சார்ந்து நின்று கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கையில ஒரு பலனும் அவர் பார்க்கவே இல்லை. ஆனா கடைசியா அவ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல வந்து அவள் விண்ணப்பம் பண்ணினாள். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடும் என்று சொல்லி அவள் கேட்கும் பொழுது ஒரே ஒரு பிள்ளையை அன்னாள் கேட்டா. ஆனா ஆண்டவர் அந்த அன்னாளுக்கு பாருங்க, அநேக பிள்ளைகளை அன்னாளுக்கு ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. அவர் பாருங்க, அப்போ அந்த நிறைவான பலன் எங்க கிடைக்கும் கேட்டீங்கன்னா, ஆண்டவருடைய சமூகத்துலதான் அந்த நிறைவான பலன் கிடைக்கும். அதே போலதான் இந்த ரூத்து பாருங்க, இவள் ஒரு மோவாபிய ஸ்திரீ. இந்த மோவாபிய ஸ்திரீக்கு தேவன் வேற, மோவாபிய கடவுளை இவள் வணங்கி கொண்டிருந்தாள். ஆனா இவருடைய மாமியார் நகோமி நிமித்தம் இவள் இஸ்ரவேலின் தேவனை அவளிடத்தில் இவள் தெரிந்து கொண்டாள். இந்த நகோமிக்கு இஸ்ரவேலின் தேவன் தேவனாய் இருந்தார். இந்த நகோம் இந்த ரூத்து அந்த நகோமியை சார்ந்து கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கீழே இவள் இந்த பெத்லகேம் தேசத்துக்கு புறப்பட்டு வராங்க. பாருங்க, இந்த ரூத்து தன்னுடைய இளம் வயதுல தன் கணவனை இழந்து போகிறா. அவருடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி அவருடைய மாமியார் சொல்லிட்டாங்க, நீ புறப்பட்டு போயிடு, என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, எனக்கு இன்னொரு ஒரு பிள்ளை பெற்று நான் உனக்கு அதை திருமணம் பண்ணி கொடுக்கணும்னா அதுக்கு இன்னும் காலமாகும், இதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது, நீங்க உங்க வழியை பார்த்து புறப்பட்டு போங்கன்னு சொல்லும் பொழுது இந்த ரூத் ஒரு வார்த்தை சொல்லுகிறா பாருங்க. அவள் என்ன சொன்னா கேட்டீங்கன்னா, முதலாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. இந்த ரூத்துடைய அறிக்கையை பாருங்க. அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அப்போ இவ யாரை நம்பி வந்தா கேட்டீங்கன்னா, அந்த இஸ்ரவேலின் தேவனை நம்பி இவள் வந்தா. அல்லேலூயா. அந்த மோவாப் தேசத்திலிருந்து இந்த இஸ்ரவேலின் தேவனை இவள் சார்ந்து வந்தபடினால இந்த ரூத்துடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன செய்தார் நீங்க கேட்டீங்கன்னா பாருங்க. முதலாவது போவாஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யவானுடைய நிலத்துல இந்த ரூத்துக்கு ஒரு வேலை கிடைக்குது. அந்த அந்த அவனுடைய கண்கள்ல ரெண்டாவது இவளுக்கு தயவு கிடைத்து அவளுடைய ஆகாரம், அவள் என்ன குடிக்கணும் என்ன சாப்பிடணும்னு சொல்லி அவளுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கிற ஒரு போவாசை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில கட்டளையிட்டால். பிறகு காலம் போக போக அந்த போவாசையே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அந்த ரூத்துக்கு ஆஹ் கணவனாய் கூட ஆண்டவர் கொடுத்தார். பிறகு அந்த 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 ரூத்துடைய வாழ்க்கையில பாருங்க, அவ மிகப்பெரிய செல்வந்தனுக்கு மனைவி ஆனாள். அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் அவளை கடாட்சித்து ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்கிறார். அந்த ஆண் பிள்ளை மூலமா தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆண் பிள்ளையுடைய சந்ததியில இருந்துதான் யார் யாரெல்லாம் வராங்க கேட்டீங்கன்னா தாவீது வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாவீதுடைய சந்ததியிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வராரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை பேசுகிற அநேக ரூத்தை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த வெறுமையா இருந்த அவருடைய வாழ்க்கையில எப்போ இந்த நிறைவான பலன், இவ்வளோ ஆசீர்வாதங்கள், இவ்வளோ நன்மைகளுடைய வாழ்க்கையில வந்தது கேட்டீங்கன்னா, அந்த செட்டை நிழல் அவ வந்தா. கர்த்தரை நம்பி அவள் வந்தபொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையில நிறைவான பலனை கொடுத்தார். பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்கள், அது மாத்திரம் கிடையாது. நீங்க ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம் இருபத்தி மூணாவது வசனம் நீங்க வரைக்கும் வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் சோதோமின் ஆபிரகாம் பாருங்க, அந்த நான்கு ராஜாக்களை ஜெயிச்சுட்டு பொருட்களை, அதாவது லோத்தை பாத்தீங்கன்னா அவர்கள் கொண்டு போயிட்டாங்க. அதனால ஆபிரகாம் போய் சண்டை போட்டு அந்த லோத்தை மீட்டு கொண்டு வராரு. அந்த மீட்டு கொண்டு வரும்போது பொருட்களை எல்லாம் அவரு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்தார். அப்போ சோதோமின் ராஜா வந்து ஆபிரகாமை பார்த்து கேட்கிறாரு, எப்பா ஆபிரகாம், நீ வந்து ராஜாக்களை ஜெயிச்சுட்டு இப்படி ஜனங்கள் எல்லாம் மீட்டு கொண்டு வந்துட்ட, பொருட்களை எல்லாம் கொண்டு வந்துட்ட, ஓகே, இருந்தாலும் பொருள் எல்லாம் நீ வச்சுக்க, ஏன்னா அதெல்லாம் சோதோமுடைய ராஜாவுடைய பொருட்கள் தான். அவர் சொல்றாரு, பொருட்கள்லாம் நீ வச்சுக்க, ஜனத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆபிரகாம் சொல்றாரு, நீ என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் பேரில் ஆணை என்று சொல்லி அந்த பொருட்களை எல்லாம் அவர் திரும்ப கொடுத்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை ஐஸ்வர்யவான் ஆக்குவார், நீ என்ன பணக்காரன் ஆக்க வேணான்னு சொல்லி அந்த பொருள் எல்லாம் கொடுத்தபடினால அடுத்த அதிகாரம் பதினஞ்சாவது அதிகாரத்துல பாருங்க, முதல் வசனத்திலே ஆண்டவர் தரிசனமாகி பேசுறாரு. ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பேன். மகா பெரிய பலன், நான் உனக்கு கிரேட் ரிவார்டா இருப்பேன், நான் உனக்கு அதிகமான பலனை தருவேன், நீ என்ன நம்பினல்ல, நீ என்ன நம்பின நான் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் உனக்கு சொன்னார். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். ஆமென்.